ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொலி பார்த்திங்கன்னா, எங்கள் கிராமத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மாரியம்மன் பண்டிகை திருவிழா வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அதை தான் அப்படியே வீடியோவாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரியாக ஒரு அஞ்சு மணி வாக்கில் எந்திரிச்சு ரெடியாக ஆரம்பிக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் கோயிலுக்கு போனால் இரவுக்குள்ளார வீடு வந்து சேர முடியும்.
தண்ணி காஞ்சிச்சுங்களாடா? போய் வாங்கலாமா தண்ணி? பா குளிர், செம்ம குளிர்.
பெண்களெல்லாம் குளித்து முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கும் வந்து ரெடி பண்ணிட்டு இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு நாங்கள் எல்லாம் பங்காளிங்க ஒரு இடத்துல கூடுவோங்க. இதுதான் ஊர் கோவில், அதாவது கோயில் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு திருவிழாவாகட்டும், எந்த ஒரு பகுதிக்கு நாங்கள் வந்து ஊரே சுற்றுலாவாக போகிற மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து வணங்கிட்டு இங்கேருந்து தான் ஒன்று கூடி நாங்கள் கிளம்புவோங்க. இதுதான் ஊர் நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் ஃபஸ்ட்டு இங்கே தான், நாங்கள் தான் இந்த இடத்துல தான் சாலை வீடு இருந்துச்சு. அதன் பிறகு நாங்கள் இப்போ காட்டுக்கு வந்து குடியேறிட்டோங்க பல ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த இடம் அந்த கோயிலுக்கு முன்னாடி காலி லேண்டாகுது பார்த்தீங்களா, இங்கே தான் எங்கள் குடும்ப ஒரு அஞ்சு வீடு ஒட்டுக்காக இருந்துச்சு. எங்கள் ஊரில் எப்படி நாங்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இங்கேருந்து கிளம்புறாங்களோ அதுமாரி நாலு ஊர் சேர்ந்தது தான் எங்களுடைய பஞ்சாயத்து. அங்கங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெடியாகி இருப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க. அதேமாரி அதிகப்படியான காலேஜ் வந்து இப்போ எங்கிட்ட இருக்கிறதுனால நாங்கள் போன பின்னாடி தான் பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வு வந்து நிகழும். இங்கேருந்து நாங்கள் கிளம்புற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா காலையிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பெண்கள் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க, காலில் செப்பல் போட மாட்டாங்க. இங்கே தலையில் இந்த பழம் தட்டம் வச்சுருக்காங்க பார்த்திங்களா, பூவும் பா கரகம் தட்டம். இதெல்லாம் வாழைப்பழம் தாறு ரெண்டு, தேங்காய் ரெண்டு, மாவு மற்றும் பூவு முள் இதெல்லாம் சேர்த்தனா ஏகப்பட்ட வெயிட் வருங்க. ஆனால் இங்கே சுமக்கக்கூடிய இந்த தட்டத்தை ஒரு மணி நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆமை நகர்ற மாரி நகர்ந்து தான் நாங்கள் கோயிலை போய் சென்றடைவோங்க. இதுதாங்க எங்களுடைய மாரியம்மன் கோயில். பக்கத்தில் பெருமாள் கோயில், கணபதி கோயில் இருக்கும். இதுதான் நாலு ஊருக்கு சென்ட்ரல் பிளேஸு. ஒவ்வொரு ஊர் எல்லையிலையும் அங்கங்கே வந்து ரெடியாக இருப்பாங்க. இப்போ நாங்கள் இந்த எல்லையிலேருந்து இப்போ வந்துட்டு இருக்கிறது தான் எங்கள் ஊர் பக்கம் எல்லை. இங்கேருந்து நாங்கள் வந்து நாலு ஊரும் இந்த இடத்துல வந்து ஒட்டுக்காக வந்து இணைய ஆரம்பித்து இங்கேருந்து மறுபடியும் அம்மன் ஆலயத்துக்கு வந்து நாங்கள் போவோங்க. ஏன்னா அங்கே தான் போய் அளவு குத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். அளவு குத்தக்கூடிய அந்த வீடியோ மட்டும் நான் கவர் பண்ணியிருக்க மாட்டேன். காரணம் எனக்கு வந்து அதில் உடன்பாடு கிடையாது. அது ஒரு மூட நம்பிக்கை மாரி நான் கருதுவேன். மற்றபடி வந்து இதுமாரி பூங்காரம் எடுக்கிறது மற்றும் அன்னதானம் கொடுக்கறது, சாமிகிட்ட வந்து வணங்கி நம்மளுடைய கோரிக்கை நிறைவேற்றிக் கொள்வது, மற்றவங்களுக்கு ஏதாச்சும் சாமி பேரில் உதவி செய்கிறதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்குவேன். ஆனால் இந்த அளவு குத்துதல் இதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லாதனால நான் அதை மட்டும் வீடியோ வந்து கவர் பண்ணல. ப்ளஸ் இங்கே பாருங்கள், இப்போ எல்லாருமே ஒன்று சேர்ந்தாச்சு. இங்கேருந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் சரியாக ட்ராவல் ஆகுங்க. ஏன்னா வந்து ரோடே இருந்தாலும் ரோட்டில் போகாமல் அந்த கோயிலுக்கு போகிறதுக்குன்னான காலேஜ் தடம்னு ஒன்று இருக்கும். அந்த தடத்தில் தான் போகணும். அங்கெல்லாம் முள்ளே ஏறினாலும் சரி அதெல்லாம் பிடிங்கிட்டு பெண்கள் வந்து தலையில் வச்சா தான் அப்படியே இறக்காமல் அப்படியே அந்த கோயிலுக்கு போய் நாங்கள் வந்து சேருவோங்க. அதேமாரி இந்த பள்ளி வாக்கு கேட்டுட்டு நாங்கள் வந்து பண்டிகை எடுப்போங்க. அது இல்லாமல் பல பிரச்சனைனால பண்டிகை எடுக்க முடியாமையும் வந்து போயிருக்குது. இதெல்லாம் கடந்து இப்போ ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பண்டிகை எடுக்கிறதுனால ரொம்ப க்ரௌடாக இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். என்னமே ரயில் அப்படியே தண்டவாளத்தில் என்ன எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூரம் ஃபுல்லாக வந்து மக்களுடைய அந்த பூந்தட்டம் கரகம் தான் இருக்கும். எங்கள் கிராமத்தை வந்து மெயின் சென்டர் பிளேஸ் மாரி எங்களை கிராமத்தை ஒட்டி பல கிராமங்கள் இருந்தாலும் அங்கேயும் இதே போல் வழிமுறைகள் இருந்தாலும் ஆனால் இந்த அளவுக்கு கூட்டங்களும் இந்த அளவுக்கு பூத்தட்டமும் வரவே வராது. அதை பார்க்கறதுக்காகவே சொந்தம் பந்தம் மற்ற நண்பர்கள் பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள இந்த திருவிழாவை பார்க்கறதுக்காக வருவாங்க. அதுமாதிரி எங்கள் திருவிழாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தை பண்டிகையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். எருதாட்டம் முடிஞ்சு சாமி கேட்டு சாமி வந்து போட்டு அதிலேருந்து பார்த்திங்கன்னா கூழ் செய் தெய்வீகம் சம்மந்தப்பட்டதாகவே தான் இருக்கும். அதாவது நாங்கள் பூ சாட்டிட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து எல்லையை தாண்டி அதிகமாக வெளியூருக்கு போக மாட்டோங்க, வர மாட்டோங்க, வேறு எங்கேயும் ஹோட்டலில் சாப்பிட மாட்டோங்க, செப்பல் அணிய மாட்டோங்க. ஓகேங்களா? இதுமாரி பல பத்தியங்கள் இருக்கும். அதையும் தாண்டி பெண்கள் வந்து ரொம்ப தெய்வீகரமான ஒரு விடயத்தில் வந்து அவங்க வந்து இருப்பாங்க. மாரியம்மனுக்கு தண்ணி கொண்டு போய் ஊற்றிட்டு வணங்கிட்டு டெய்லியும் கோவில்லே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை சார்ந்தது தான் எங்கள் கிராமம். அதேமாரி வீட்டில் சமைச்சி வச்சுட்டு வர்றது சொந்த பந்தத்துக்காக. மற்றபடி நாங்கள் சாப்பிட மாட்டோங்க. நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கோயிலில் போடக்கூடிய அன்னதானம் சாப்பிட்டுக்கிட்டா தான், அல்லது ஃப்ரூட்ஸ் பழங்கள் இதுமாரி சாப்பிட்டுக்கிட்டா தான். அது குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நேர்த்திக்கடன் வந்து சேத்து முட்டி வந்து நாங்கள் வந்து நேர்ந்து விடுவோங்க. காரணம் என்னென்னா பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா ஒரு மூணு ஆண்டு வந்து சேத்து முட்டி எடுக்கிறேன் அப்படின்னா இந்த அம்மை நோய் ஏதோ ஒரு நோய்கள் இருந்தாலும் குணமாயிரும். அதை நிறைவேற்றுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பிடாம கொள்ளாமல் குழந்தைகளை கூட இதுமாரி கோயிலுடைய அன்னதானத்தை தான் கொடுப்போங்க. இதுதான் அம்மன் கோயில். இங்கே தான் வந்து பொங்கல் இட்டு முடித்த பிறகு இங்கே வந்து அளவு குத்த ஆரம்பிப்பாங்க. அளவு குத்திட்டு இப்போ நம்ம அங்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்றுங்க பார்த்திங்கன்னா நாலு ஊரும் சேர்ந்து இந்த மாரியா கோயில் அது வரைக்கும் அங்கே அளவோடையே வரும். அந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு உடனடியாக இந்த சேத்து மூட்டி ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. பூங்கரகம், தீக்கரகம், சேத்து முட்டி இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அஞ்சு மணி ஆக்கு ஆயிரும். இது வந்து எங்கள் ஊர்லேருந்து மட்டும்தான் இது வந்து போகும். நாலு ஊர்லேருந்து எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் இந்த ஊருக்கு வந்து இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து தான் இந்த சேத்துமுட்டி ப்ராசஸ் போவாங்க. என்னோடய பிள்ளைங்களுக்கு வந்து மூணு வருஷம் வேண்டியிருந்தேன். அதில் பெரியவன் வந்து லாஸ்ட்டு இயரு, சின்னவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு இயரு. ஏன்னா ஏழு ஆண்டு ஆகிப்போச்சு இல்லை நம்ம வந்து பண்டிகை எடுத்து, அதனால் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அவன் வந்து இப்போ சேத்து முட்டி எடுக்கிறான். மறுபடியும் ரெண்டு ஆண்டுகள் வந்து இதுமாதிரி எடுக்கணும். இதே கூட பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆச்சு எங்கள் ஊர்லேருந்து இந்த சேத்து முட்டி கூழ் பாலி இதெல்லாம் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு முள்ள முள்ள நடந்துட்டு போவோம். பையன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட டயர்டாகாமல் சாப்பிடாம அந்த ஒரு நேரம் மதியம் அந்த அன்னதானம் சாப்பிட்டது தான். சேத்து தண்ணி இதெல்லாம் வச்சு அவன் வந்து அப்படியே தூக்கிட்டு தலை மேலே தூக்கிட்டே தான் வரான். குட்றா நான் பிடிக்கிறேன்னா கூட கேட்கல. ஏன்னா அவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட்டு. ப்ளஸ் அது இல்லாமல் மாரியாத்தாட்டம் ஆடிக்கிட்டு தான் வருவாங்க. அந்த மத்தாளத்தோட சவுண்டில் ஆடிக்கிட்டு செம்மையாக இருக்கும். அது அது வந்து நானே வந்து பல ஆண்டுகள் செஞ்சுருக்கிறேன். இந்த சேத்து முட்டின்னு எடுத்துக்கிட்டோன்னா நாங்களே வந்து ஸ்கூலுக்கு வந்து செப்பல் போடாமல் போயிட்டு மறுபடி தானியம் வந்து பிச்சை எடுக்க போவாங்க. பிச்சைனா அது முத்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் தானியம் வாங்கி அதில் கூழ் செஞ்சு இந்த சேத்து முட்டி எடுத்த பிறகு அந்த கூழை வந்து சாமிக்கு படைச்சிட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க. அதை தான் வந்து நாங்கள் வந்து முதல்ல சாப்பிட்ணும், ஓகேங்களா. அப்புறமேட்டு தான் நாங்கள் வெளியே வந்து எதாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து என்ன பதா பதார்த்தமாகவோ அல்லது நான்வெஜ்ஜோ எதாக இருந்தாலும் இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு பண்டிகைலாம் முடிஞ்சு ஊர்வலமாக சாமி வந்த பின்னாடி தான் வந்து நாங்கள் வெளி உணவுகள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதேமாதிரி இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி நைட்டு வண்டி வேடிக்கை கலை நிகழ்ச்சிலாம் இருக்கும்.